உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பாண்டியன் ஸ்டோர்ஸை பொறுத்த வரைக்கும் கதிர், ராஜி அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே அதை இன்னும் வெளிக்காட்டிக்காமல் இருக்காங்க. பட் இப்போ நடந்திருக்க அந்த இன்சிடென்ட் அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் வச்சிருக்க லவ்வை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு தருணமாக அமையுது அப்படின்னு நினச்சிக்கிற எல்லாருமே வந்துட்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு சின்னதை லைக் மட்டும் கொடுங்க. இப்போ கதைக்களத்தின்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னே, இவங்க தேவையில்லாமல் ஒரு அசடு துணிச்சலில் எப்படியாவது அந்த ப்ரைஸை வந்துட்டு வின் பண்ணி நம்ம கதிர்க்கு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இதில் போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணிவிட்டு எதுவாக இருந்தாலும் நானே தான் பார்த்துக்கணும், ஏன்னா இதை நானே ஏற்படுத்திக்கிட்டது அப்படிங்கிற மாதிரி அங்கே இருக்காங்க. இவங்க என்னதான் சொல்லலை அப்படின்னாலுமே கதிர்க்கு வந்துட்டு அவங்க பேசுகிறத வச்சு புரிஞ்சுக்கிறாரு. அண்ட் அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்துட்டு விசாரிச்சதில் இப்படி ஒன்று இல்லவே இல்லை ரெஜிஸ்டரில் அப்படின்னு சொல்லும் போதுமே இவருக்கு டவுட் வந்துடுது. ஸோ ராஜிக்கிட்ட சொல்லாமே இவர் கிளம்பி போயிட்டுருக்காரு. ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா நான் கிளம்பி போகிறேன், இங்கே நடக்கிறது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லும்போதே அவங்க மூணு பேர் என்ன சொல்கிறாங்க, இப்படி ஒரு கண்டஸ்டன்ட் எனக்கு தேவையே இல்லை. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தர் சொல்கிறாரு அது எப்படி நீ போவ, 10 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு நீ தாராளமாக போ, நாங்களே வந்து பஸ் ஏற்றி விட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் பணமும் கொடுக்க முடியாது, என்னால் இங்கே டான்ஸும் ஆட முடியாது, அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தெரியாமல் சைன் பண்ணிட்டேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் விடவே முடியாது, எங்களை தாண்டி நீ இந்த ஹோட்டலை விட்டு வெளியவே போக முடியாது அப்படின்னு சொல்கிறதுனால நான் வந்து போலீஸ்க்கு கால் பண்ணுறேன், சென்னையில் போலீஸே இல்லையா, அவங்க வந்து உங்களை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபோனை எடுக்கும்போதே அவங்க ஃபோனை பிடுங்கி வச்சுட்டு அவங்களோட ரூம்லேயே போட்டு லாக் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் உள்ளாரே இருக்காங்க. ஒருத்தர் மட்டும் வெளியே இருக்கார். அண்ட் சேம் டைம் அவர் கதிருமே வந்துட்டு அந்த ஹோட்டலை தேடி வந்துடுறாரு. அங்கே அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அந்த போர்டையுமே பார்த்துட்டு உள்ளார போய் விசாரிக்கிறாரு. அப்போது ராஜி எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா, அந்த ரூம் நம்பர் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அது எங்களுக்கு தெரியாது, அதோட ஆர்கனைசர் அங்கே இருக்காரு, அங்கே போய் கேட்டுக்கோங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் அங்கே போய் கூப்பிட்டுட்டே இருக்காரு. சார் எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீன்னு சொல்லும்போது அவர் பாட்டு போயிட்டே இருக்காரா. போய் திரும்பவும் உள்ளாரே போயிட்டு சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொன்னோன்னே திரும்பி பார்க்குறாங்க. நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் ராஜேஸ்வரியை பார்க்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ராஜேஸ்வரி அப்படின்னு சொன்னோன்னே குன்னக்குடியிலேருந்து வந்திருக்க ராஜேஸ்வரின்னொன்னே இவர் முகம் மாறிடுது. அப்படிலாம் யாருமே இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவள் இங்கே வந்துட்டு எனக்கு கால் பண்ணா, அவள் இங்கே தான் இருக்கா, நான் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்கலை அப்படின்னு சொல்லும்போது யாராக இருந்தாலும் அந்த டான்ஸ் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் காம்படிஷன் முடிஞ்சதுக்கப்புறமே வருவாங்க, இப்போ யாரெல்லாம் பார்க்க முடியாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யார் யா என்னை பார்க்க வேணான்னு சொல்கிறதுக்கு, நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கால் பண்ணுறாரு. பட் கால் பண்ணும்போது பார்த்தா இவரோட பேக்கெட்டில் தான் இருக்குது ராஜியோட ஃபோன். ஸோ அவர் ஃபோனை எடுத்து பார்த்துட்டு கால் பண்ணுறது வந்து கதிர்னு தெரியுது அப்படின்னு இவரும் திரும்பி பார்க்குறாரு. அவரும் பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுறாரு, ராஜியோட ஃபோன் தான் சொல்லிட்டு வேகமாக பிடுங்கி பார்த்துடுறாரு. இங்கே தான் இருக்கா ராஜி, நீ ஏன் ஃபோனை அவ ஃபோனை நீ வச்சிருக்க, ஏதோ நடக்குதுங்க எங்கன்னு சொல்லு சொல்லுன்னு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. சார் சார் இந்த ஃப்ளோரில் தான் இருக்காங்கன்னு தெரியும், ஆனால் எந்த ரூம்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி அவர் ஓடி போயிடுறாரு. ஒவ்வொரு ரூமாக போய் தட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாரு. அந்த ரூமில் இருக்க எல்லாருமே இந்த கேர்ள்ஸ்லாம் வெளியே வந்து யார் வேணும் யார் வேணும்னு சொல்லும்போது சாரி சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு ரூமாக வராரு. அதில் வந்துட்டு ராஜிக்கிட்ட ஒரு பொண்ணு போய் பேசினாங்களே அந்த பொண்ணு எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்காங்க.
அப்போ இவர் வந்து ராஜியோட ஹஸ்பண்டாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் ராஜியோட ஹஸ்பண்ட், குன்னக்குடியிலேருந்து வந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொன்னோன்னே, அவங்களோட ரூம் நம்பர் 406 தான், அவங்களுக்கு இது இங்கே இருக்கிறதெல்லாம் பிடிக்கல, டூயட் ஆட சொன்னாங்க, அதனால கூட சேர்ந்து வேறு யார் கூட ஆட பிடிக்கலங்கிறனால நான் கிளம்புறேன்னு சொன்னாங்க சார், இவங்க வேறு எங்கேயாவது கூட வச்சு கூட்டிகிட்டு போய் வச்சுருந்துருக்கலாம், இவங்க செய்யக்கூடியவங்க தான் சார் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்குள்ளார அந்த ஆர்கனைசர் வந்து அந்த சைடு இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே திரும்பவும் போய் அடி அடின்னு அடிக்கிறாரு. ஒழுங்காக சொல்லு எங்கே அப்படின்னு சொன்னோன்னே அதுக்குள்ளார ராஜியே வந்துட்டு அவங்க வாயை பொத்திட்டு ராஜியை வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. கையை இழுத்து விட்டுட்டு இவங்க கதிரோட சவுண்டு கேட்டுட்டு கதிர் கதிர்னு சொல்லி இவங்க கத்திடுறாங்க. ஸோ வந்து ரூமை உடச்சிட்டு உள்ளார போயிடுறாரு. உள்ளார போனால் இவங்க அதுக்குள்ளே ராஜியுமே அவங்களுக்கு பிடிச்சி கையெல்லாம் கடிச்சு விட்டு தள்ளி விட்டுட்டு ஓடி வராங்க. ஸோ அந்த டைம் வந்துட்டு கதிரை பார்த்துட்டு ராஜி அழுகிறது ரொம்பவும் ஒரு எமோஷ்னலான ஒரு சீன் தான். எனக்காக இவ்வளோ தூரம் தேடி வந்திருக்கான் அப்படிங்கிறதையும் தாண்டி போய் அவங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா யார் நீ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, என்ன நீ அனுப்ப மாட்டேன்னு சொன்னியாமே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் 10 லட்சத்தை கொடுத்துட்டு போ, நீ தானே பணத்துக்காக உன் பொண்டாட்டி அனுப்பி விட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மேலே கை வைக்க போகும்போது அங்கேயும் அவங்க ரெண்டு பேரையும் போட்டு பயங்கரமாக அடி அடின்னு அடிச்சிடுறாரு. ஸோ இவங்க எல்லாத்தையுமே அடிச்சு போட்டு இப்போ உங்கள் முன்னாடியே நான் ராஜியை கூட்டி போகிறேன்டா, உங்களால் முடிஞ்சதை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கூட்டிகிட்டு வராரு. ஸோ அப்போ ராஜி வந்துட்டு அப்படியே ஒரு வியப்பாக கதிரை பார்த்துக்கிட்டே வராங்க. அண்ட் காரில் வரும்போதுமே, ஏன்டா இவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு உனக்கு தோணுதில்ல கதிர், வீட்டில் எல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு தானே என்னை வந்து இப்போ காப்பாற்ற வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது கதிர் சொல்கிறாரு, அப்படிலாம் இல்லடி, நிஜமாவே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராஜி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களோட லவ் வந்து அங்கே எக்ஸ்போஸ் ஆகுது. அண்ட் சேம் டைம் வந்து வீட்டில் வந்து பார்த்தோன்னா அவங்க கோமதியோட அம்மா வந்துட்டு குமார் வந்து அந்த கஷ்டப்படுறது, குமார் திருந்திட்டான் அப்படிங்கிறது வந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியுது. அவங்க அப்பா கூட சப்போர்ட் கூட பண்ணுறதில்ல. அவங்க அப்பா ஏதாவது தப்பாக செய்ய சொன்னாலும் நான் இனிமேல் அரசிக்கு எந்த மாதிரியான இதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அதெல்லாமே வந்து அவங்க அப்பாவுக்கு கடுப்பாகுது. இருந்தாலும் பாட்டி வந்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நான் உனக்காக எல்லாம் பண்ணுறேன்ப்பா, நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு கோமதியை கோயிலுக்கு வர சொல்லி அங்கே போய் பேசுகிறாங்க. எப்படியாவது மாப்பிள்ளை கிட்ட சொல்லிட்டு கேஸை வாபஸ் வாங்க சொல்லு, அவன் திருந்திட்டான் அப்படிங்கிற மாதிரி, அவனால் எந்த பிரச்சனையுமே வராதுன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. ஆனால் கோமதி என்ன நினைக்கிறாங்க, வீட்டுக்கு வந்துட்டு உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கத்து இடின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கோமதிக்கு மட்டும் எல்லா பக்கட்டும் அடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இதை போய் நான் பேசினேன்னா நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே போடின்னு என்னை துரத்துனாலும் துரத்திடுவாரு அந்த மனுஷன், நான் எப்படி போய் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முழிச்சிட்டே இருக்காங்க. அண்ட் வெளியில் போய் பார்த்தா அரசியும் அவங்க அப்பாவும் செல்ஃபி எடுத்து அவங்க ஃபோனில் அந்த மாதிரி பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஜாலியாக சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்பா இவ்வளோ சிரிச்சிட்டு இருக்காங்களே, அப்போ சந்தோஷமாக தான் இருக்காங்க போல இருக்கு, நம்ம போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஸோ குமார் மேலே வச்சிருக்க கேஸை வந்துட்டு வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக அவர் கோவம் தான் பட போகிறாரு. அதையும் தாண்டி அவங்க எப்படி சொல்ல போகிறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வரப்போகிற எபிசோட்ல நம்ம பார்க்கணும். அண்ட் இதை பற்றி நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.